அஸ்ஸலாமு அலைக்கும். அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற துவா என்னன்னா, தூக்கம் வராத சமயங்களில் ஓதும் துவா. அல்லாஹும்ம காருதீன் நூஹிம் வஹாதத்தில் வயூனு வ அந்த ஐயுன் கைமுல் லா தாஹது சீனத்தும் வலா நௌமுன் ய ஐயு ய கையும் அஹ்தி லைலி ப அனிம் ஐனி. இதன் பொருள்: அல்லாஹ்வே, நட்சத்திரங்கள் தூரமாகிவிட்டன, இன்னும் கண்கள் ஓய்வு எடுத்துக் கொண்டன. இன்னும் நிலையானவனும் உயிருள்ளவனுமாக இருக்கின்றாய். உனக்கு உறக்கமோ நித்திரையோ வராது. நிலையானவனே, உயிருள்ளவனே, நீ இந்த இரவில் எனக்கு ஓய்வையும் இன்னும் என் கண்களுக்கு தூக்கத்தையும் கொடுத்துவிடு.